கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி பீளமேடு பகுதி ஒன்று திமுக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட பொது உறுப்பினர்கள் கூட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி பீளமேடு பகுதி ஒன்று பகுதி கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் பீளமேடு ஐயப்பன் கோவில் அருகில் உள்ள பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், கழக வர்த்தகர் அணி இணைச் செயலாளர் நா. முருகவேல், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், வட்டக்கழக செயலாளர்கள் நாராயணன், ஏ எஸ் நட்ராஜ், மாடசாமி, மாமன்ற உறுப்பினர் அம்பிகா தனபால், மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், பகுதி நிர்வாகிகள் கிரீன்வே சுப்பிரமணியம், ரவி, லட்சுமி, கிருஷ்ணகுமார், துரைசாமி, செல்வராஜ், ஜெயராஜ், ரவி, வட்டக்கழக நிர்வாகிகள் செந்தில்குமார், பூபதி, சுரேஷ், ரமேஷ், வேலுச்சாமி, லே அவுட் துரை, மணிகண்டன், லாரா பிரேம்தேவ், லோகேஸ்வரி, சுரேஷ், பரத், அன்சாரி, கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், பிஎல்ஏ டூ பூத் கமிட்டி உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், பீளமேடு பகுதி ஒன்று பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வழங்கக்கூடிய திட்டம். அதே மாதிரி வந்து புதுமை பெண் திட்டம், பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்துவிட்டு கல்லூரிகளிலே சேர்ந்து பயிலுகின்ற மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் என்ற அற்புதமான திட்டத்தை தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அது செயல்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு தவ புதல்வன் திட்டம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கோவைக்கு வருகை தந்து அரசினர் கலை கல்லூரியில் மாணவர்களுக்கென்று மாதம் மாதம், அதாவது அரசு பள்ளிகளிலே தமிழ் வழி கல்வியிலே பயின்று கல்லூரிகளிலே சேர்ந்து பயிலுகின்ற மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அற்புதமான திட்டம் தவ புதல்வன் என்ற அற்புதமான திட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த திட்டமும் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாரோ, எப்படி தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்கிறாரோ, அதே மாதிரி பள்ளிகளிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் அதே போலவே கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் எதிர்காலத்தில் பல துறைகளிலே சிறந்து விளங்கிட வேண்டும் என்பதற்காக தங்களது ஆளுமை திறனை ஆளுமை திறனை வளர்ப்பதற்காக நான் முதல்வன் என்ற அற்புதமான திட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்த அந்த திட்டமும் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்படி ஏராளமான திட்டங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.